ஹாய், நான் நேற்று ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டேன். என்னாச்சுன்னா, ஸ்கூல்லேருந்து ஹைவேஸில் வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது திடீர்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு. வண்டியை நிறுத்திட்டு எடுத்துருக்கலாம்ல, நான் பேசுகிற எந்த இன்டென்ஷனும் இல்லை, ஆனால் யாருன்னு பார்க்கலான்னு சொல்லி இப்படி எடுத்தேன்னா ஃபோன் கை தவறி ரோட்டில் விழுந்துருச்சு. ரோட்டில் ரைட் சைடு விழுகல, லெஃப்ட் சைடு புல்லுக்குள்ளே விழுந்துருச்சு. நான் நம்ம ஒரு ஸ்பீடில் போயிட்டுருப்போம்ல, அப்புறம் வண்டியை கொண்டு போய் நிறுத்திட்டு வந்து பார்க்குறேன், ஃபோனே காணோம். எவ்வளோ தேடியும் கண்டுபிடிக்க முடியல. ருத்ராவும் தான் இருந்தா, ரெண்டு பேரும் சேர்ந்து புல்லெல்லாம் தள்ளி தள்ளி பார்க்குறோம், கண்டே பிடிக்க முடியல. கடைசியில் இது சரி வராதுன்னு சொல்லி, ஃபோன் வேறு சைலன்ஸில் இருக்குது, ஸ்கூலுக்கு போனால் சைலன்ஸில் ஓட்டுறேன்னா அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் வழியில் வந்த ஒரு அண்ணா கிட்ட, அண்ணா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், சத்தம் வராது, ஆனால் எங்கேயாவது லைட் எரியுதான்னு பார்த்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இது நடக்கும்போது கிட்டத்தட்ட 6:30 ஆயிடுச்சு. அந்த அன்னைக்கு நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன் ஸ்கூல்லேருந்து. ஸோ அந்த இருட்டுக்குள்ளே கொஞ்சம் ஏதாவது லைட்டு தெரிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கலான்னு தேடுறோம் தேடுறோம் தேடுறோம், கிடைக்கவே இல்லைங்க. கடைசியில் அந்த அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, ரோடு புல், அப்புறம் ஒரு டிவைடர் வச்சுருப்பாங்கல்ல சர்வீஸ் ரோடுக்கு போகிறதுக்கு, அதுக்கு அந்த பக்கம் ஒரு டிச்செல்லாம் இருந்துச்சு. அந்த சைடு அந்த அண்ணா போயிட்டாங்க. நான் சொன்னேன், அங்கெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, இங்கே தான் விழுந்துச்சுன்னு. இல்லைம்மா, அது விழுந்ததுக்கு தெரிச்சு போயிருந்தா போயிருக்கும்னு சொல்லி தேடுறாங்க. கடைசியில் நான் வந்து எல்லா ஹோப்பையும் இழந்துட்டேன். எங்கேயோ போயிருச்சு, எனக்கு தேவை தான், வண்டி நிறுத்தாமல் இந்த வேலை எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் உங்கள் ஃபோன் தாங்க, நான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு மட்டும் கால் பண்ணி சொல்லிக்கிறேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் முடிவே பண்ணிட்டேன். ஓகே முடிஞ்சிச்சு ஃபோன், அவ்வளோதான் அப்படின்னு. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த அண்ணா அந்த டிச்சோரத்தில் அது கடந்திருக்கு, அவ்வளோ தூரம் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த ஃபோனில் தான் இப்போ நான் பார்த்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஒரு நிமிஷம் நம்ம டேட்டா என்ன தான் ஐக்ளவுடில் எல்லாம் இருந்தால் கூடியும் நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, காணாமல் போயிருமே அப்படின்னு எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. இதுதான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபோன் தொலைஞ்சு போகிற ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக. அதனால் என்னால் அது ஏற்றுக்கவே முடியல. ஸோ இதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, என்ன மாதிரி கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டும்போது ஃபோனை ஹேண்டில் பண்ணாதீங்க. இன்ஃபேக்ட் வண்டி ஓட்டும்போது ஃபோனே ஹேண்டில் பண்ணக்கூடாது. நான் பண்ணதே ஒரு பெரிய பிளண்டர் தான். இருந்தாலும் this is a good lesson for me. இனிமேல் நான் பண்ண மாட்டேன். நீங்களும் யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கங்க. ஓகே, நான் பேசலை, நான் அது யாருன்னு பார்த்துட்டு வைக்கணுங்கிறதுக்காக தான் எடுத்தேன். அதுவே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் ஃபோன் பேசிகிட்டே கூட வண்டியெல்லாம் ஓட்டுவோம்ல, ஸோ அதெல்லாம் பண்ண வேண்டாம். அதுதான் சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். எஸ், அந்த அண்ணாவை நான் மறக்கவே மாட்டேன். அந்த அண்ணாவோட நம்பர் எங்கிட்ட இருக்கு, ஒரு 10 மிஸ்ட் கால் அவர் விட்டுருக்காரு எனக்கு கால் பண்ணி தேடினதில். ஸோ எப்போவுமே அந்த அண்ணாவை ஞாபகம் வச்சுருப்பேன். Thank you so much அண்ணா. நீங்கள் பார்க்குற அளவுக்கு இந்த சேனல் ஒன்றும் பெரிய சேனல் கிடையாது, பட் எங்கேயாவது இருந்து பை சான்ஸ் பார்த்தீங்கன்னா thank you so much. <laughs>